வெண்பனி மலரே உன்னிருவிழியா.
இப்போ நாங்கள் Kanthalloor வந்திருக்கோம்.
சாரா நீ சொல்ற.
Last day.
The last day of our trip.
ரூமில் செக்இன் பண்ணி செக் அவுட் பண்ணியாச்சு. பயமா எனக்கு வந்து ரொம்ப.
எப்படி இருக்கு பாருங்க வியூ, செம்மையா.
இங்கே ட்ரெக்கிங் பண்ணி போகிறோம் இப்போ நாங்கள்.
இப்போ காந்தலூரில் வந்து அணக்கொட்டப்பாரா பார்க் இதுக்கு வந்திருக்கோம். இது வந்து ட்ரெக்கிங் பண்ணி 20 மினிட்ஸ் ட்ரெக்கிங் பண்ணி உள்ளே போகணுமா பார்க்குக்கு. சரி போகலாம், மூச்சு வாங்குது, போகலாம். இது வந்து சாண்டில் மரம்னு சொல்கிறாங்க. ஆனால் சாண்டில் மரமான்னு தெரில, ஸ்மெல் வரல.
பஞ்ச பாண்டவர்கள் அந்த காலத்துல உள்ள ஒரு ரகசியம் மாதிரி 7 பேர் இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க.
இது ஏதோ பஞ்ச பாண்டவர்கள் வச்சிருந்த சுரங்கமா, இதுக்குள்ள வச்சிருந்த சுரங்கமா. போய் பாப்போமா? வேண்டாம், பயமா இருக்கு. ஃபுல் ஃபாரஸ்ட்குள்ள நாங்கள் வந்து ட்ரெக்கிங் போயிட்டு இருக்கோம். இது எல்லாமே சாண்டிலா?
1 கிலோ 58 57,000.
ஆ, இங்க பாருங்க, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள நாங்க ஜாலியா இருக்கு.
இருக்கும் நேற்று.
மாலை பாரு, சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கோம். சித்ரா சங்கி, ஃபைனலா நாங்க சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஃபைனலா நாங்க வந்து பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்த இடத்துல குகையெல்லாம் பார்த்தோம், சுரங்கம் பார்த்தோம். ஆனா பஞ்சபாண்டவர்கள் வச்சிருந்த சுரங்கம். அட்டகோரா பார்க். இது வந்து லெமன் கிராஸ். இது எதுக்கு? இது என்ன பெனிஃபிட்ஸ்?
அது வாமிட்ஸ்லாம் வந்து
இது வாமிட்ஸ்லாம் வராம தடுக்குமா, யானைகளுக்கு மிகவும் பிடிக்குமாம். அண்ணா என்னக்கண்ணா?
அப்படியே இப்படியே ஓட்டுங்க, இப்படி ஓட்டுங்க.
இப்படியா?
ஜும்பா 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 ஜும்பா
எனக்கு இது எனக்கு இது எனக்கு.
ஜும்பா ஜும்பா ஜும்பால ஜும்பா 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 ஜும்பா.
விராலிமா. எல்லார் தலையிலும் ஒரு ஒரு இலையை ஒட்டி விட்டாங்க.
இது ஆக்சுவலி இது ஒட்டினா வந்து நமக்கு தலைவலியே வராதான். நாங்கெல்லாம் தலைவலி பிடிச்ச கேஸு, அதனால எல்லாரும் நாங்கள் வாங்கிக்கோ.
ஆமா, அதனால எப்படி ஃபுல்லாவே ஓட்டணுமா?
ஆமா
எனக்கு ஒண்ணு கொடு.
இப்போ தலைவலி போச்சா?
போய் வாங்கிக்கோ, தலைவலி வராதாங்க.
எனக்கு ஒண்ணு கொடுங்கப்பா. தலைவலி.
யாராவது Kanthalloor பிளான் பண்ணீங்கன்னா அட்டக்கோரா பார்க் வாங்க.
அண்ணா இது என்னண்ணா?
தலைவலி இருக்கிறவங்க இங்க வந்து ஜும்பாரே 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 ஜும்பா ஜும்பாரே ஜும்பா
இது இப்படி ஒட்டிக்கணுமாமா?
இப்படி ஒட்டிட்டு தலைவலி இல்லாம போங்க, சரியா?
பின்னாடி பின்னாடி வச்சு பின்னாடி சைடு.
பூத மரம், இந்த மரத்தை தான் நாங்க நெத்தியில ஒட்டியிருக்கோம்.
புடிச்சா
ஆனா தலை வலிச்சதுன்னா எங்களுக்கு திரும்ப தெரியாது, ஆனா வலிக்காதுன்னு சொல்றாங்க.
இது உள்ள போகிறோம். செம்ம வியூ, வேற லெவல்.
வாவ், நீ வீடியோ எடுக்கிறியா இல்ல நான் வீடியோ எடுக்கிறேனா?
ஆணி பாப்பா.
வந்து ஏதோ ஒட்டி விட்டாங்க.
அங்கே போய் நம்ம ஸ்டாலில் வாங்கிக்கலாம். ஜூஸ் நம்ம ஸ்டாலில் வாங்கிக்கலாம். என்ன ஸ்கூல் வேணாலும் வாங்கி, என்ன வேணாலும் கொஞ்சம் இந்த வரும்போது கூட துரு ஏறி கீழே விழுந்தா விழுகட்டும், எரிஞ்சா அடிக்கலாம்.
மஞ்சள்
ஜும்பல ஜும்பா மாமி ஃபங்காஷோ.
நல்லா ஒட்டி
ஜும்பாலே ஜும்பல.
என்ன இருக்குது?
போயிருக்கு.
கை வச்சு இப்படி இருக்கும். அதில் தான் அந்த பிள்ளை கொண்டு போய் இதை பையன் தான் சிறு பிள்ளை தான் கடைக்கு போவாங்க. போய் அதில் நிதானம் என்ன வேணும், இப்போ கடுகு வேணும், வேணும் அப்படின்னா அரிசி போடுற டைமில் அரிசி போடணும், நெல் போடுற நெல், காப்பி கொட்டை போடுற டைமில் காப்பி கொட்டை. நமக்கு சிறுதேனு ஜாக்கரிலாம் இங்கே 90 ரூபா தான். வெளியேனா 120 ரூபா, 110, 120, 160.
என்னடா பைத்தியக்காரி மாதிரி தலையில இலைய வச்சுட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க. எனக்கு தலைவலி இருக்கனால இந்த இலையை நான் இன்னைக்கு எடுக்க மாட்டேன். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்து Apple garden, apple garden அப்படின்னு சொல்கிறாங்க.
apple garden. இங்க கோவா செடிலாம் இருக்கு. இங்க வா.
கோவா செடி தான் நம்மளே. இது பேர் தான். இதை பார்க்க வாடி நம்ம இங்கே வந்தோம்.
வியூ பாடி.
சில இடத்துல மரம் உண்டாவும் காய் போடாது. அப்படியே சில இடத்துல மரமே வராம போகும்.
மரம் வருது நல்லா.
ஸ்டே here சொல்ல வந்தேன். ஓகே, காட் it. போயலே.
பார்த்தா அவனை பிடிங்க.
கிளாப் தட்டுங்க.
ஐயோ, அவனே கிளாப் தட்டி, அவனே நீ கிளாப் தட்டிக்காங்க.
சூப்பர்.
மணல் முருகன் இங்கு
இது ஃப்ளவர் செடி.
அப்படியே என்ன மாதிரியே இருக்கு அந்த பூ, மென்மையா அழகா.
Lily lily, wow lily.
இதுல தானே அந்த யாழ்லி பவுடர், யாழ்டே யாழ்டே யாழ்லி
பார்த்து பார்த்து இறங்கு.
இது
அப்ப பார்த்துப்பா.
இதுலதான் யாழ்லி பவுடர் வந்து செய்வாங்க. இதுல பூ தான் போடுவாங்க.
இப்பதானே உனக்கு கிளாப் பண்ணாங்க. டிராகன்
டிராகன் ஃப்ரூட் தான்.
எது இதுவா?
டீ எஸ்டேட்.
ஒரு காய் ஒண்ணு கொடைக்கானல்ல ஒரு காய் ஒண்ணு 1 கிலோ, 1.5 கிலோ, 2 கிலோ உண்டா ஒரு பழம் ஒண்ணு. மெர்சிக்கன் மெர்சிக்கன் சீதாப்பழம்
என்னதுக்கா இது?
கொடைக்கானல்ல வாங்கிட்டு வந்தோம்.
மெக்சிகன் சீதாப்பழம்.
மெர்சிக்கன் சீதாப்பழம் ஒரு காய் ஒண்ணு 1 கிலோ, 1.5 கிலோ, 2 கிலோ உண்டா ஒரு பழம் ஒண்ணு.
ஓ,
மெக்சிகன் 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 சீதாப்பழம்.
முள்ளு முள்ளா இருக்கும் முள்ளு.
ஏய் பாத்து சாஷு, ஓரமா போகாத.
இது அந்த இதெல்லாம் சீடுலாம் இருக்குமா?
டியோடாரம்.
இருக்கும். இது வந்து தேவதார் மரம். இந்த இருக்கு பாருங்க. தேவதார் மரம்னா 100 வருஷம் ஆகும் பூ உண்டாகிறதுக்கு. இப்போ வச்சு 13 வருஷம் ஆச்சு. 100 வருஷம் தான் பூ உண்டாகும்.
100 வருஷத்துல தான் பூவே வருமா?
ஆமா, இப்ப வச்சு 13 வருஷம். பயங்கர புளிப்பா இருக்கும். ஊறுகாய் போடுவாங்க அதுல.
கொய்யாலே கொஞ்சம் புளிப்பா நிக்கலாம்.
ஆமா.
கொய்யா ஊறுகாய்.
பாத்து ஓரமா வா, லக்ஷா.
Ginger touch torch.
இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா பழம். அந்த இருக்கு பாருங்க கீழே ஸ்ட்ராபெரி கொய்யா அது. அந்த
ஜிஞ்சர் டார்ச் டார்ச்.
எல்லாம் அந்த மலையில போயிடுச்சு ஆப்பிள் எல்லாமே.
அப்படிதானே சொன்னாங்க. அக்கா, பூவெல்லாம் பறிக்க கூடாதா? சாஷு, இது வந்து dancing lady, dancing lady.
இது இதா?
ம்.
ஏ, அது எங்க?
அஞ்சு அது அப்படியே போயிடுச்சுன்னா பிறகு அதுல இருந்து விதை விழுந்து பிறகு முளைச்சு பிறகு 12 வருஷத்துல அவ்வளவுதான், செத்து போயிடும் அப்படியே.
செடி அவ்வளவுதான்.
அதுல இருந்து நம்ம விதை விழுந்துதான் ரெண்டாவது உண்டாகும்.
வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு இருக்கும்.
The kiwi fruit.
Kiwi fruit பார்த்து.
வாங்க. எவ்வளவு பெரிய ரோஸ்! பைனாப்பிள் கொய்யாக்கா.
பைனாப்பிள் கோவா. இது பைனாப்பிள் கோவா. இது வந்து பலூன் பிளான்ட் தான், பலூன் பிளான்ட்.
அது வந்து வாட்டர் ஆப்பிளா?
பலூன் மாதிரி அப்படியே வீங்கி இருக்கு.
ஃபுல்லா வாட்டர் ஆப்பிள் தான் வரும்.
இங்க இருக்கு.
சின்னதா இருக்கு, இவ்வளவு பெருசு வருமே.
பெருசா வரும், நல்லா பெருசா வரும். இது ரோஸ் கலர் உள்ளது, பல கலர்ல இருக்குது. அது ஒரு கலர், அது மஞ்சள் கலர்ல வருது, இது ரோஸ் கலர்ல வந்து அந்த மரம்.
பலூன் பிளான்ட்.
நல்லா வாயணும் ஜாமு.
இதுதான் அந்த பலூன் பிளான்ட்.
இது வாங்க.
பலூன் மாதிரி தான் இருக்கு நிஜமா. இங்க பாருங்க, கீழே ஒன்று விழுந்திருக்கு பாரு.
இதெல்லாம் வந்து நம்ம இந்தியன் பீரன் போட்டுக்க நம்ம பேரிக்காய் தான்.
பேர் பேர் பேரிக்கா.
வேர்கள் மெச்சிடாதீங்க, வலிக்கிறீங்க.
ஆ, ஏ வேர் மிதிக்காம வாங்க, வலிக்கணுமா?
எப்பா வேர்ல மெச்சிடாது தங்கம், வழுக்கும்.
ஐயோ, வேர் மிதிக்காதீங்க, வழுக்குது.
இந்த வேர்ல மெச்சிடாதீங்க.
ஏ வேர்.